காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படுகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக தொண்டன் காங்கிரஸுக்கு ஓட்டு போட மாட்டான். மீண்டும் சோனியா காந்தி காங்கிரஸ் திமுக உறவை ஒட்ட வைத்தாலும் சரி, அது ஒட்டாது. திமுக காரன் காங்கிரஸுக்கு வேலையே செய்ய மாட்டான்.
30 தொகுதி வரையும் அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க. தேமுதிக உள்ளே வந்ததுக்கு பிறகும் திமுக காங்கிரஸ் கேட்குற 30 தொகுதிகளை தருங்கிறத எதிர்பார்க்க முடியுமா காங்கிரஸால்?
காங்கிரஸ் தான் திமுகவுக்கு செக்கு வைக்கும். 0.5% உள்ள தேமுதிகவுடைய வரவை திமுக எதிர்பார்த்து நிற்கும். திமுக ரொம்ப பலவீனமாக இருக்கு.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
26 தேர்தலில் sabareesan மாவட்ட வரையாக போகிறதுடைய நோக்கம் என்ன?
sabareesan தான் அமைச்சர்களை கட்டுப்படுத்துகிறவர். உதயநிதியை விட அதிகமான திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு இரவு பகலாக உழைக்கிறவர் sabareesan தான்.
இப்போ வேட்பாளர் தேர்வு எல்லாமே sabareesan தான் செய்ய போகிறாரா?
sabareesan தான், 100% sabareesan தான். sabareesan இல்லாமல் எதுவுமே நடக்காது. திமுகவை பொறுத்தவரை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவது தான் நம்முடைய சொத்துக்கள், சுகம், பணம், அதிகாரம், ஆட்சி, இதை தக்க வைத்துக் கொள்ள முடியும், காப்பாற்ற முடியும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தேமுதிக திமுக கூட்டணிக்கு வந்ததுக்கு பிறகு காங்கிரஸுக்கு திமுக கூட்டணியில் ஒரு பெரிய சவால் தான். இனிமேல் திமுக கொடுக்குற தொகுதிகளை தான் இனி காங்கிரஸ் பெறக்கூடிய நிலை இருக்குது அப்படின்ற மாதிரி பேசப்படுறதை பார்க்க முடியுது. இது தேமுதிக கூட்டணி வந்தது காங்கிரஸுக்கு திமுக வச்ச செக்கா?
இல்லை, இப்போது காங்கிரஸ் தான் திமுகவுக்கு செக்கு வைக்கும். திமுக காங்கிரஸுக்கு செக்கு வைக்கக்கூடிய நிலையில் இல்லை. இதை எப்படி பார்க்கறதுனா, 0.5% உள்ள தேமுதிகவுடைய வரவை திமுக எதிர்பார்த்து நிற்கும். அப்போது திமுக ரொம்ப பலவீனமாக இருக்கு. இது இப்படி தான் எடுத்துக்கணும். திமுகவை பொறுத்தவரை பலமாக இருந்தால் தேமுதிகவுக்கு இவ்வளவு டிமாண்ட் இருக்காது, காங்கிரஸுக்கு இவ்வளவு டிமாண்ட் இருக்காது. காங்கிரஸுக்கு தனித்து நின்னா ஒரு 3% வாக்கு தான் வரும். காங்கிரஸ் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பெரிய செல்வாக்கு இல்லை. மூப்பனார் 2 முறை இந்த பரிசோதனை செய்து பார்த்து இந்த பரிசோதனை வெற்றி பெறவில்லை. நீங்கள் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டாக உடைகிறது, திமுக ஆட்சிக்கு வருகிறது. அந்த முறை மூப்பனார் காங்கிரஸை தனியாக நிற்கிறது. ஒருவேளை மக்கள் அதிமுக உடைந்து போய்விட்டது, திமுக மீது வெறுப்பு, ஒருவேளை காங்கிரஸுக்கு வாய்ப்பு இருக்குமான ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. இது எப்போ நடந்ததுன்னா ராஜீவ் உயிரோடு இருந்தபோது நடந்த நிகழ்வு. இந்திரா காந்தி இருந்த காலத்தில் இதே போன்று ஒரு முயற்சி நடக்குது, அதுவும் வெற்றி பெறவில்லை. ஆக காங்கிரஸை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தனித்து நின்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புக்கெல்லாம் எப்போவோ அடைவிட்டு போய்விட்டது. இப்போ காங்கிரஸ் கேசி வேணுகோபால், மாணிக் தாகூர் 2 பேரும், பிரவீன் சக்கரவர்த்தி 3 பேரும் திமுகவுக்கு கடும் நெருக்கடியை கொடுத்துட்டாங்க. இதனுடைய விளைவு காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படுகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக தொண்டன் காங்கிரஸுக்கு ஓட்டு போட மாட்டான். அப்போ யாருக்கு போடுவான்? இப்படி ஒரு கேள்வி. யாருக்கு போட்டாலும் போடாமல் விட்டாலும் காங்கிரஸ் நிற்கிற தொகுதிகளில் மாற்றா திமுக அல்லாமல் அதிமுக அல்லாத வேறு வேட்பாளருக்கு இந்த வாக்குகள் போகக்கூடிய ஒரு அபாயம். காங்கிரஸை வளர்க்கக்கூடாதுன்னு திமுக தலைமை நினைக்கிறதோ இல்லையோ, திமுக தொண்டை காங்கிரஸ் ஓட்டு போடக்கூடாதையா, இந்த மனநிலை இப்போ உருவாயிடுச்சு. அண்ணாது இப்போது எனக்கு தெரிந்து திமுக மீது இருக்கிற அதிருப்தி வாக்குகள் தான் விஜய்க்கு போவார். அவன் அதிமுக ஓட்டு போட மாட்டான், அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான். உதாரணத்திற்கு பழனியில் ஐ பெரியசாமியுடைய மகன் பழனி சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். அவர் பெரிய அளவில் பழனி நகரத்துக்குள்ளே பெரிய அரசியல் பண்ண முடியல. திமுகவினுடைய கிளை செயலாளர்களை அவர் அனுசரிப்பதே இல்லை. அப்போ திமுகவை சேர்ந்த திமுக கிளை செயலாளர்களை சந்திப்பதற்காக ஒரு 20 வார்டில் கூட்டம் போடுறாங்க. சேர்கள் நிரப்பி அந்த வட்ட செயலாளருக்கு ஒரு இப்போ 20,000 ரூபா பணம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் நாற்காலிகள் காலி. திமுகவை சேர்ந்த வட்ட செயலாளர்கள் யாரோட நெருக்கமாக இருக்கான்னா விஜயோட நெருக்கமாக இருக்கு, விஜய் ஆட்களோட நெருக்கமாக இருக்கு. நாங்கள் இந்த முறை திமுகவுக்கு போட மாட்டோம், ஐ பெரியசாமி மகனுக்கு உதயசூரியனுக்கு போட மாட்டோம், வேறு யாருக்கு போடுவீங்க? விஜய்க்கு போட போகிறோம். இப்படி ஒரு மனநிலை இருக்கு. திமுக அதிமுகவுக்கு போட மாட்டாங்க. அப்போது இந்த மனநிலை தமிழ்நாடு முழுக்க வளர்ந்தால் காங்கிரஸ் பாடு படுத்தின்றான்.
இப்போ என்னென்ன ஒரு சர்வே எடுக்கப்பட்டதாக, இப்போ காங்கிரஸ் நம்மளோட இருந்தாங்கன்னா எவ்வளோ சாதகம் எவ்வளோ பாதகம்னு சொல்லிட்டு திமுக வந்து கட்சிக்குள்ளேயே சில ஒரு நிறுவனங்களை விட்டு சர்வே எடுத்திருக்கிறதா சில செய்திகள் வருது. 30 தொகுதிகள் வரைக்கும் காங்கிரஸுடைய செல்வாக்கு நமக்கு தேவை. எல்லை ஓரங்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஒரு 10% அளவில் காங்கிரஸ் ஓட்டு வங்கி இருக்குது. மற்ற சில தொகுதிகள் 4% அளவில் தான் இருக்குது. இதை வந்து கே நேரு, உதயநிதி இவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சா இந்த இடத்த நம்ம எடுத்துட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களாமா?
இல்லை, அதுதான் இப்போ காங்கிரஸுக்கு வேலை செய்வதற்கு ஆட்களே இல்லை. இப்போ பூத்து கமிட்டிக்கு ஆட்களே இல்லை, காங்கிரஸ் கொடி கட்டுவதற்கு ஆட்களே இல்லை. காங்கிரஸ் கட்சி மாநாடோ ஊர்வலமோ உண்ணாவிரதமோ ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணி ஏறக்குறைய 20-30 வருஷம் ஆயிடுச்சு. நீங்கள் அதை தன் தொண்டர்களை ஒருங்கிணைப்பதற்கான கட்சி அலுவலகமே இல்லை. தமிழ்நாட்டில் பல இடங்களில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளே இல்லை. மாவட்ட தலைவர் ஒருத்தர் இருப்பார், மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருப்பாரே தவிர அந்த மறைந்து போன காங்கிரஸ் தலைவருக்கு பிறகு இப்போ அடுத்த கட்ட இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய காங்கிரஸ் இல்லை. திமுகவுக்கு அந்த நிலைமை வந்துருக்கு. இப்போ காங்கிரஸுக்கு எவ்வளோ நிலைமை வந்திருக்கும், இதுதான். அப்போது இந்த மீண்டும் சோனியா காந்தி காங்கிரஸ் திமுக உறவை ஒட்ட வைத்தாலும் சரி, அது ஒட்டாது. திமுக காரன் காங்கிரஸுக்கு வேலையே செய்ய மாட்டான். காங்கிரஸுக்காக திமுக பணம் கொடுத்து திமுக தொண்டை வேலை செய்கிறான். இது நாள் வரை அப்படி தான் நடக்குது. இனிமேல் அந்த வேலையும் நடக்காது. அந்த வேலையும் கம்யூனிஸ்ட் கட்சிகளை இப்போ கொடி கட்டுவதற்கு ஆள் இல்லாமல் குத்தகை கொடுத்துட்றான். கம்யூனிஸ்டுகள் கொடி கட்டுவது குத்தகை போயிடுச்சு. இப்போ திமுக காரன் டீயை குடிச்சிட்டு அந்த காலத்தில் கட்சி வேலை பார்ப்பான், அதுக்கெல்லாம் ஆளே இல்லை. அப்போ என்ன நடக்கும்? காங்கிரஸுக்கு கொடுக்கப்படுகிற தொகுதிகளெல்லாம் பெரும் பெரும் முதலாளிகள் தான். மாணிக்க தாகூர் 10 கோடி ரூபா வாங்கிட்டு சீட்டை கொடுத்துட்றாரு. இது பாசி கோட்டா, மாணிக் தாகூர் கோட்டா, செல்வ பெருந்தகை கோட்டா, நான் இப்படி பல பேருடைய கோட்டா இருக்கே தவிர அந்த வேட்பாளர்கள் எம்எல்ஏவுன்னு ஆசைப்படுறான். தங்கப்பாடு கோட்டா.
30 தொகுதி வரையும் அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க. தேமுதிக உள்ளே வந்ததுக்கு பிறகும் திமுக காங்கிரஸ் கேட்குற 30 தொகுதிகளை தருங்கிறத எதிர்பார்க்க முடியுமா காங்கிரஸால்?
இல்லைங்க. அதாவது தேமுதிகவுக்கு அதிகபட்சம் 5 சீட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே சீட்டு கொடுக்க மாட்டாங்க. தேமுதிகவுக்கு டபுள் டிஜிட்டை தான் திரும்ப அப்போவே கூட்டணி உடச்சிட்டு போயிடுவார். தேமுதிகவை விட பல மடங்கு வாக்கு வங்கி வைத்திருக்கிற கட்சி சிறுத்தை. சிறுத்தை இப்போ 10 சீட்டு கம்மியாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒத்தக்கால் நிற்கிறார். தேமுதிகவுக்கு டபுள் டிஜிட்டாக தான் அப்போ சிறுத்தைக்கு ட்ரிபிள் டிஜிட்டாக கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. 5 சீட்டு 4 சீட்டு தான் தேமுதிகவுக்கு.
காங்கிரஸை பொறுத்தவரை காங்கிரஸ் திமுகவோடு எந்த அளவுக்கு இணக்கமாக வருகிறதோ அதை பொறுத்தா. இப்போ காங்கிரஸு எங்களுக்கு வாரிய தலைவர் கொடுக்கணும், மாநகராட்சி ஒரு மேயர் கொடுக்கணும், நகராட்சிக்கான சேர்மன் கொடுக்கணும், உள்ளாட்சி இப்படியெல்லாம் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. இதையெல்லாம் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவர்களுடைய ஆதரவாளர்களை நீங்கள் அந்த பகுதியில் மேயர் ஆக்கணும், சேர்மன் ஆக்கணும், ஊராட்சி தலைவர் ஆக்கணும். இப்படி இருக்கிற பொழுது காங்கிரஸுக்கு பிரித்து கொடுத்தால் இதை கம்யூனிஸ்டுகளும் கேட்கும், சிறுத்தையும் கேட்கும். அப்போது உள்ளாட்சி தேர்தலில் இப்போ நிறைய திமுக தன்னுடைய பலத்தை இழக்க வேண்டி வரும். அந்த உள்ளாட்சி ஊராட்சி தலைவர்கள் தான் திமுகவுடைய வாக்கு வங்கி. கூட்டமோ ஊர்வலமோ உண்ணாவிரதமோ இருக்கிற பொழுது கூட்டத்தை சேர்த்துகிற நபர்கள் அவர்கள் தான். அப்போ அவர்களுடைய அதிகாரத்தை பறித்து காங்கிரஸுக்கோ கம்யூனிஸ்டுக்கோ சிறுத்தைக்கோ கொடுத்தீங்கன்னா அவன் வேலை செய்ய மாட்டான். அவன் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று தான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தால் தான் 1 கோடி ரூபாய் வேலைக்கு ஒரு 20 லட்சம் ரூபாய் திருடிருக்கும்.
இப்போது ஸ்டாலினுடைய மருமகன் sabareesan அவரை ஒரு வியூக வகுப்பாளர் நிறுவனங்களை வச்சு தேர்தலை பார்த்துட்டு இருக்காருங்கிறத நம்மளே பல இடங்களில் பேசியிருக்கிறோம். இப்போ அவர் வந்து மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணங்கள் சென்றுட்டு இருக்கிறாரு, ஒவ்வொரு தொகுதியை யார் வேட்பாளருங்கிறத சபரீசனை தீர்மானிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் கட்சி விடப்படுறதை பார்க்க முடியுது. 26 தேர்தலில் sabareesan மாவட்ட வாரியாக போகிறதுடைய நோக்கம் என்ன?
இல்லைங்க, அவர் இப்போ அவர் தான் கட்சியை வழிநடத்துகிறவரே அவர் தான். இது அரசியல் தெரியாதவர்கள் கேட்குற கேள்வி. sabareesan தான் அமைச்சர்களை கட்டுப்படுத்துகிறவர். அத்தனை அமைச்சர்களுமே sabareesan கட்டுப்பாட்டில் தான். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் sabareesan கட்டுப்பாட்டில் தான். உதயநிதியை விட அதிகமான திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு இரவு பகலாக உழைக்கிறவர் sabareesan தான். அதனுடைய அறுவடை பழம்பாக இருக்கு. அறுவடையை பற்றி கவலையே இல்லாத புள்ள தான் உதயநிதி. ஆனால் அவருக்காக சிலர் அறுவடை செய்கிறார்கள், அவரை பாதுகாக்கிறார்கள். யார? உதயநிதியை. ஆனால் sabareesan நேரடியாகவே அறுவடை செய்கிறார், நேரடியாகவே பலன் பெறுகிறார். அப்போது பலன் பெறுகிற நபர் பெற்ற பலனை பாதுகாப்பதற்கு அரசியல் அதிகாரம் வேணும். அரசியல் அதிகாரம் வேணும்னா இவர்களெல்லாம் வெற்றி பெறணும். அதுதான் இப்போ சபரீசனுடைய ஆர்வத்துக்கு காரணமே தவிர கனிமொழிக்கு போட்டியாக வரார், உதயநிதிக்கு போட்டியாக வரார், நேருக்கு போட்டியாக வரார். அவர் யாருக்கு போட்டியாக வருவதில்லை. அத்தனை பேருமே அவருக்கு கட்டுப்பட்டவர்கள். அவருக்கு மாமா கட்டுப்பட்டவர், அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? மாமியார் கட்டுப்பட்டவர். மாமியார் மாமனார் தான் இப்போ இரண்டு துருவங்கள். துர்காவும் ஸ்டாலின் தான் திமுகவுடைய அடையாளங்கள். அப்படி இருக்கிற பொழுது மருமகன் மகளை அவர்கள் எந்த காலத்துலேயும் வெளியில் வைத்து பார்க்கவில்லை.
இப்போ வேட்பாளர் தேர்வு எல்லாமே sabareesan தான் செய்ய போகிறாரா?
sabareesan தான், 100% sabareesan தான். sabareesan இல்லாமல் எதுவுமே நடக்காது. அமைச்சர்கள் அத்தனை பேருமே sabareesan கட்டுப்பாடு தான் மேலே முடிஞ்சது. அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு. இப்போ திமுக தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, தொகுதிக்கு 30 கோடி ரூபாய் செலவு பண்ணுவதற்கு நாங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறோம். வேட்பாளர்கள் எப்பாடுபட்டாவது காலில் கையில் விழுந்தாவது ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ இந்த 2 நாட்களாக ஒரு முன்னாள் அமைச்சர் அவருடைய மகள் காலை பிடிச்சா ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அதே போல் இந்நாள் அமைச்சருடைய மகள் பெண் குழந்தை அப்பாவி மக்கள் போகிற வர ஆட்களுக்கெல்லாம் காலில் விழுந்து கூட்டம் கேட்குதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த அளவுக்கு செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. திமுகவை பொறுத்தவரை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவது தான் நம்முடைய சொத்துக்கள், சுகம், பணம், அதிகாரம், ஆட்சி இதை தக்க வைத்துக் கொள்ள முடியும், காப்பாற்ற முடியும். அதிகாரம் மாறி போனால் அடித்த கொள்ள பூரா பாஜகவுக்கு கொடுக்கணும், வெற்றி பெறுகிற கட்சிக்கு கொடுக்கணும். இந்த நிலைமைக்கு அரசியல் வந்து விட்டது.
கனிமொழி ஏற்கனவே டெல்லி பாலிடிக்ஸ் தான் கனிமொழி செஞ்சிட்டு இருக்காங்க. 26 தேர்தலில் கனிமொழி களமிறங்க போவதாகவும் மாநில அரசியலுக்குள்ள கனிமொழி வரப்போறதாகவும் பேசிக்கிறாங்களே, எந்த அளவுக்கு இது உண்மையான?
இல்லை, அது 100% உண்மைக்கு மாறானது. உதயநிதியும் சபரீசனுக்கு போட்டியாக கனிமொழியை வருவதை எப்படி அவர்கள் குடும்பம் ஒத்துக்கும்? கனிமொழியை பொறுத்த வரைக்கும் டெல்லி அரசியலோடு சரி, டெல்லி அரசியலையும் டிஆர் பாலு இருக்கார், அங்கே திருச்சி சிவா இருக்கார். அதை தாண்டி சபரீச நேரடியாக அத்தனை பேரோடையும் தொடர்பு கொள்கிறார். இதுக்கு நடுவில் நிர்மலா சீதாராமன் இந்தியாவுடைய நிதியமைச்சரோடு துர்கா ஸ்டாலின் அம்மையார் தொடர்பில் இருக்கிறார். அப்போ இதுக்கு கனிமொழிக்கு அப்போ என்ன வேலை? கனிமொழிக்கு வேலையே இல்லை, இதுதான் வேலை. திமுக முழுக்க குடும்ப கட்சியாக மாறி போய்விட்டது. இந்த குடும்ப கட்சி இப்போ ஸ்டாலினுடைய கட்சியாக மாறி போனது. அழகிரிக்கே வேலை இல்லை. அழகிரியோடு இருக்கிற மன்னன் எஸ்ஆர் கோபி போன்றவர்களெல்லாம் நீங்கள் அதிமுக போயிட்டு இருக்கான். அப்போ போய் தென் மாநிலத்தில் போய் கனிமொழி எந்த அரசியல் பண்ணுறாங்க? அழகிரியே அரசியல் பண்ண முடியல, ஆணே அரசியல் பண்ண முடியும், அதிரடி அழகிரியே அரசியல் பண்ண முடியல. அப்போது சாஃப்ட் நேச்சர் கனிமொழி எப்படி அரசியல் பண்ண முடியும்? அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஒரு மத்திய அரசு எடுத்த ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் ஒன்று இப்போ ரீசெண்டாக கசிவிடப்பட்டிருக்குது. இப்போது இருக்கக்கூடிய நிலைமைகளில் அதிமுக தொடர்ந்தால் போன முறை சட்டமன்றத்தில் 67 இடங்களில் அதிமுக வெற்றி பெற்றது. அந்த இடத்த கூட இப்போ வெற்றி பெற முடியாத நிலைமைகள் தான் இப்போ களநிலை இருக்கிறதாக உளவுத்துறை ரிப்போர்ட் சொன்னதாக வருது. அதுதான் வந்து கள யதார்த்தமா?
இல்லைங்க, அதாவது இதெல்லாமே திமுக பரப்புகிற செய்தி, தவெக பரப்புகிற செய்தி.
அதிமுகவுடைய வாக்கு வங்கி எந்த சூழலிலும் 22% 23% கீழே போகவே இல்லை. இப்போது பாஜகவுடைய வாக்கு சதவீதம் அங்கே வேறு எந்த அதாவது இந்து மத பார்ப்பனிய RSS சிந்தனையாளர்கள் அது ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்குது தமிழ்நாட்டில். அந்த வாக்கு வங்கி 3 முதல் 5% எடப்பாடிக்கு வரும். 22 5 27. இந்த 27 30ஆக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. திமுக வெற்றி பெற்றாலும் அதிமுக வெற்றி பெற்றாலும் மயிரிழையில் தான் வெற்றி பெற முடியும். பெருவாரியான வாக்கு இப்போ அண்ணா திமுகவுடைய அதிருப்தி வாக்கு வங்கி அதிமுக போகும். அதுதான் எடப்பாடி நம்பிட்டு இருக்கார்.
என்ன சொல்லப்படுதுன்னா, வெறும் திமுக எதிர்ப்பு என்ற ஒன்று மட்டுமே இந்த தேர்தல் வெற்றியை தீர்மானிச்சாரு, வேற வியூகங்களே அதிமுகவிடம் இல்லைங்கிறதான் அந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
இல்லைங்க, இங்கே எந்த தேர்தலையும் பெரிய தேர்தல் வியூகம்லாம் ஒன்றுமே இல்லை. கொள்கை ரீதியாக அந்த மக்களை அணி திரட்டுவதே இல்லை. சொந்த கட்சிக்காரங்க பணம் கொடுத்தா ஓட்டு வாங்குறான். திமுக இப்போ ஒரு தொகுதி 30 கோடி ரூபா தயார் நிலையில் வச்சுருக்காங்க. எதுக்கு வச்சுருக்காங்க? சொந்த கட்சிக்காரர் கொடுக்குறாங்க. சொந்த கட்சி கூட்டணிகளை வெற்றி பெற வைப்பதற்காக அந்த 30 கோடி ரூபா வச்சுருக்காங்க. தொகுதி 30 கோடி ரூபானா 200 தொகுதிக்கு 6000 கோடி ரூபா. இதுதான் அரசியல். இங்கே வியூகப்படி அடிப்படையிலேயோ கொள்கை அடிப்படையிலேயோ சித்தாந்த அடிப்படையிலேயோ எந்த அரசியலோ அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து அப்படி எதுவுமே இது வராமல் பார்த்து கொண்டார் அண்ணா மறைவுக்கு பிறகு கருணாநிதி. அதனால் இங்கே சித்தாந்த மாற்றம், காட்சி மாற்றம் அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உவாத ஒரு சொல்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.